எல்லாம் கறவை மாடு ஏரியாங்க. பால் வந்து கறந்து பார்த்து கறந்து பார்க்குறாங்க, உதைக்குதுங்க. கண்ணுக்குட்டியோட இருக்குது, அதான் உதைக்க உதைக்குதுங்க. பாருங்க, எல்லாம் கண்ணுக்குட்டிங்க எல்லாம் எல்லாம் ஃபுல்லாக எல்லாம் கிடாரி குட்டிங்க தான் ஃபுல்லாக. இதில் வந்து நாட்டுக்குட்டியும் இருக்குது, கிராஸ் குட்டியும் இருக்குது. ஃபுல்லாக கறவை மாடுங்க. இந்த பக்கம் ஜெர்சி மாடுகளும் சரி, ஹெச்எப் மாடுகளும் நிறையா வருங்க இப்போ uthangarai சந்தைக்கு. குட்டிங்க பாருங்க, குட்டிங்க நிறையா வருங்க. ஜெர்சி குட்டிங்க எல்லாம் இப்போ பாருங்கள், லைனாக எல்லாம் குட்டிங்க தான் நிற்கிது. ஒவ்வொரு ஐடியாவுக்கு தாங்க நம்ம வந்து காமிச்சிட்ருக்கோம். குட்டிங்க வாங்குறவங்க வந்து இந்த மாதிரி சந்தையில் வந்து குட்டி வாங்கிக்கலாம். எல்லாம் ஜெர்சி குட்டிங்க ஃபுல்லாக. மாட்டுக்கு தேவையான மூக்கணாங்கயிறு எல்லா கயிறும் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா சந்தையிலும் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். uthangarai சந்தையில் வந்து கடை இருக்குங்க. ரெண்டு மூணு கடை வச்சுருக்காங்க.
பாரு, அதெல்லாம் தப்பு இல்லை. பாரு, என்னன்னு பதினாறு சொன்ன பாரு, பதினாறு எப்படி வச்சுக்கிற கேளே கூட்டாளியா? கேட்டால் தானே தெரியும் அண்ணன் எவ்வளோ கேட்டாருன்னு. எப்படி கேட்டா தானே இவ்வளோ கேட்டாரா அண்ணன்? ஆ ரைட்டு, இருக்கிறது தான்.
கருப்பு எவ்வளோ பாரா?
ஆ பதினாறு சொன்னேன்.
ஏய், யார்
காம்கட்டு பின்னாடி பாரு, நல்லா முகலட்சணத்து சோக்கம்பு ஓட்டி பாரு, சோக்கம்பு
ஓட்டு ஓட்டு போட்டோம். ரூபா ரூபா சந்தை பார்த்துட்டு தெரிஞ்சால்தான் கொஞ்சம் முன்ன போ.
சோக்கம்பு எல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைப்பா. சோக்கம்பு
கருப்பு போ. என்ன சொன்ன?
லட்சுமி நல்லா
எப்படியா போய் போகலாம்.
ஓட்டி பாருங்க, இதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓட்டி பாரு, எல்லாம் எது தப்புன்னு தான் விட்டுரு கண்ணு.
பல்லுக்கு லேட்டு பல்லு.
எல்லாம் ஜெர்சியா இந்த பக்கம் ஃபுல்லாக ஜெர்சி. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜெர்சி மாடுங்க தான் ஃபுல்லாக இருக்குது.
ஆ விட்ரு.
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜெர்சி மாடு எல்லாம் நிற்கிது. இந்த பக்கம் நிற்கிதுங்க பாருங்கள், எல்லாம் ஜெர்சி மாடுங்க. வியாபாரம் வந்து மாடுங்க நிறையா வந்துருக்குது. ஆனால் வியாபாரம் கொஞ்சம் சுமார் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் மாடுங்க வந்து நிறைய நிற்கிதுங்க. ஆ பாருங்க, நாட்டு கிராஸுங்க,
கட்டுறேன். கொடுத்தா கட்டலாம், கொடுக்கலாம் போலாம். அதே சொல்லுங்கம்மா.
கண்ணுக்குட்டியோட இருக்குது மாடு.
அட கை என்ன மேன், ஒரு நிமிஷம் கம்முன்னு தர. நம்பான்னு ஒரு பாவம் இல்லாத ஆளு அவன், இல்லாத ஆளையே நம்பியா, சத்தியமா இல்லாத ஆளு. ஏன்னா ஆடுதான் மனசு பிடிக்கும், அழகா கூட கட்டினானே. எங்க அப்பா எங்க அப்பனுக்கே தான் கூட கட்ட கூட சொல்லுங்க பாரு, பச்சை தான் சொல்ல நம்ம கைப்பட பேச. எங்க அப்பா மூஞ்ச பாரு பாவம், ஒரு பெருமனுஷன். ஏ முடியா முடியா, புடிச்சு குடியா புடிச்சு குடியா புடிச்சு எங்க அப்பனு குடியா குடியா ஏய் குடுனாங்க. எங்க அப்பனே மனுஷா கூட கூட கண்டிப்பா அவரே மனுஷா சொல்லுவார் இருப்பா. ஓ எங்க அப்பனை திருப்தி, எல்லாரும் திருப்தின்னு மாடு தப்பான மாடு கிடையாது. அவன் வெட்டு குத்தாங்கன்னா அதே வேலை குத்துக்கலாம், ஒன்றும் பயம் கிடையாது. வெட்டு குத்தாங்க அதே வேலை குத்துக்கலாம், வெட்டு குத்தா அதே வேலை குத்துக்கலாம். ஏன் பயப்படுற? உனக்கு கட்டுப்போ, ஏழு படி கடந்தா போதும்.
வியாபாரம் நடந்துட்டு இருக்குங்க மாடுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் ஜெர்சி தான் இந்த ஏரியா ஃபுல்லாக. எருமை மாடும் இருக்குங்க. எருமை மாடு ஏதோ ஒன்றா ரெண்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்று தான் இருக்குது எருமை மாடு.
பதிமூணாயிரம் கேட்குறாங்க.
ஜெர்சி மாடு தான் ஃபுல்லாக இருக்குது. எச்சப் கூட கம்மி தாங்க. ஜெர்சி மாடு தாங்க ஜாஸ்தியாக வருது uthangarai சந்தைக்கு.
ஃபுல்லாக லைனாக நிற்கிதுங்க பாருங்கள் மாடுங்க. நிறைய மாடு வருதுங்க. கறவை மாடுங்க, அதாவது கலப்பின மாடுங்களை வாங்கணுன்னா நீங்கள் uthangarai சந்தை வரலாங்க. இங்கேயும் நிறைய மாடு எல்லாம் லைனாக நிற்கிதுங்க மாடு. இன்னைக்கு கொஞ்சம் மாடு அதிகம்.
குட்டி மாடா குட்டி மாடா கைப்பாலா?
யூடியூப்ண்ணா
திருப்பி எதுவுமே பேசாத. கடைசி கட்டம் உனக்கு இந்தா, உனக்கு கௌரவம்.
எவ்வளோயா?
இதை வந்து பாக்கெட்ல போட்டு போதில்ல, இதை வந்து பாக்கெட்ல போட்டு போதில்ல. நீ கொடுத்தாதான் மாடு வாங்கிட்டு போவேன். பணம் என்னதான் விடு, கௌரவ கௌரவ விடு.
கை போடும்போது எவ்வளோன்னு சொல்ல.
நீ விடு, சொல்ற விடு. நான் சொல்ற விடுன்ட்டேன். நான் நான் சொல்ற விடு.
முதல் போகுது ரொம்ப.
ஐயாயிரம் போறதா கூட நீ சென மேல வாங்கிட்ட.
முதல் போகுது. ஜனமெல்லாம் வாங்கிட்டேன். எவ்வளோ எவ்வளோயா?
திருப்பதி சொன்ன மாதிரியே போயிடலாம். நம்மளுக்கு திருப்பதிக்கே போயிருந்தோம், எல்லாமே போலாம் போ.
திருப்பதிக்கு போகிறது கூட பணம் பத்தாதியா?
அதே பத்தாதா?
மாடுங்க
அறுபது ரூபா கூட அந்த கெடீர் வாங்குவேன். வச்சுக்கிறேன்.
சரி, கிராஸ் மாடு தான் நினைக்கிறேன்.
ஆறு தம்பி இரு, எங்க கிட்ட எடுத்து போட்டுறியா? நீ கேட்கலாம் வியாபாரிக்கு அனுசரிச்சு வியாபாரம் மாடு தருவேன், நீ கேளுப்பா.
எவ்வளோ சொல்கிறாங்க? நாற்பது நாற்பத்தஞ்சுங்களாங்க. இது கண்ணுக்குட்டியோட இருக்கு. கண்ணுக்குட்டியோட இருக்கு. ஜெர்சி நாற்பத்தஞ்சாயிரம் அந்த ரேட்டு சொல்லியிருக்காங்க. நிறைய விவசாயிங்க வந்து இந்த கலப்பின மாடுங்க நிறைய வாங்கிட்டு போகிறாங்க வந்து வீட்டுக்கு தேவைக்காக, பால் தேவைக்காக. உட்காந்தே வியாபாரம் பண்ணுறாங்க.
வாங்கிக்கிறேன்.
வாங்கண்ணா.
அவ்வளோதாங்க மாடு மொத்தம் ஜெர்சி மாடு எல்லாமே காமிச்சாச்சு. நாட்டு மாடுகள்லாம் அந்த பக்கம் பார்த்துட்டோம். கடைசியாக நம்ம லட்சுமி அக்கா சந்தக்கறி ஹோட்டல் வந்துட்டோங்க. காலையில் சுட சுட வந்து களி களி இட்லி கறி எல்லாமே இருக்குங்க. வாங்க, வணக்கம் வணக்கம் வணக்கம். சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் சாப்பிட்லாம். காலையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வியாபாரமெல்லாம் முடிச்சுட்டு வந்த வியாபாரிகள்லாம் சரி, மாடு வாங்க வந்தவங்களாம் சரி, அப்படியே சாப்பிட்றதுக்காக இங்கே ஒரு மூணு சந்தக்கறி ஹோட்டல் இருக்குங்க. ஃப்ரெஷ்ஷாக இங்கேயே ஆடு வெட்டி இங்கேயே வந்து கறியெல்லாம் ரெடி பண்ணி இங்கேயே சமைச்சு ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க. அதுதான் அந்த சந்தக்கறி ஹோட்டலில் ஸ்பெஷலு. ஸோ கறியெல்லாம் வந்து நல்லா வெந்துட்டுருக்கேன். ஒரு பக்கம் கறி ரெடி ஆகிட்டே இருக்குங்க, ஒரு பக்கம் அக்கா வந்து களி கிண்டிகிட்டே இருக்காங்க. எல்லாம் பாருங்கள், இட்லி இட்லி கறி சேர்வா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பக்கம் கறி வெட்டிகிட்டு இருக்காரு. ஓகேங்க, நம்மளும் போயிட்டு சாப்பிடுவோம், பசிக்குது. எப்போ சேருதா மாடு அங்கே? பொன்னேரியில் வந்து மாட்டு சந்தை வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து மாடுங்க வர்றதில்ல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மாட்டு சந்தை மட்டும்தாங்க பொன்னேரியில் தற்போதைக்கு வந்து நடந்துகிட்ருக்கு. ஐயோ.